வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மூன்றாவது முறையாக பிரதமராகிறார் மோடி. புதுடெல்லி பறந்த ஜனாதிபதி ரணில். 2025ஆம் ஆண்டில் வரவு செலவு திட்டம் இல்லை, நிதி ராஜாங்க அமைச்சர் அறிவிப்பு. வீடமைப்பு உதவித்தொகை அதிகரிப்பு வெளியான வர்த்தமானி. நாட்டில் சத்திர சிகிச்சை உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சைகள் கடுமையாக பாதிப்பு. சொத்துக்கள் முடக்கப்படும், போலீசார் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை. எந்தவொரு ஒழுக்காற்று நடவடிக்கைகளையும் எதிர்கொள்ள தயார், நீதி அமைச்சர் விஜயதாச அறிவிப்பு. குடிபோதையில் காரை செலுத்திய வைத்தியர் இளைஞனை மோதி தள்ளிவிட்டு தப்பியோட்டம். கோர விபத்தில் சிக்கிய முச்சக்கர வண்டி, பட்டப்படிப்பை முடிக்க தயாரான யுவதி பரிதாப மரணம். சுவிட்சர்லாந்தில் பரவ ஆரம்பித்துள்ள புதிய கோவிட் மாறுபாடு, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக பதவியேற்க உள்ள நரேந்திர மோடியின் பதவி பிரமாண நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை புதுடெல்லிக்கு பயணித்துள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். இன்று மாலை புதுடெல்லி தலைநகரில் பதவியேற்பு விழா நடைபெற உள்ளது. இதில் ஆயிரக்கணக்கான அரச தலைவர்கள் மற்றும் விருந்தினர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். 44 நாட்கள் 7 கட்டங்களாக நடைபெற்ற இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான கூட்டணி அண்மையில் வெற்றி பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்த ஆண்டிற்கான பாதீட்டு திட்டம் நாடாளுமன்றில் முன்வைக்கப்பட மாட்டாது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாமலப்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
டுவன்வெல்ல பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பாதீட்டு திட்டத்திற்கு பதிலாக இடைக்கால ஒதுக்கீட்டு திட்டம் ஒன்று முன்வைக்கப்படும் எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பட்டிய தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் இறுதியில் தேர்தல் நடத்தப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி அல்லது புதிய அரசாங்கத்தின் கொள்கைகளின் அடிப்படையில் புதிய வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட இடமளிக்கும் நோக்கில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேல்மாகாண வீடமைப்பு அபிவிருத்தி நிதியத்தின் கீழ் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு வழங்கப்படும் வீடமைப்பு உதவித்தொகையை மேல்மாகாண ஆளுநர் ரோசான குணதிலக்கு அதிகரித்துள்ளார்.
அதன்படி புதிய வீடு கட்டுவதற்கு இதுவரை வழங்கப்பட்டு வந்த அதிகபட்சம் 2 லட்சம் ரூபாய் 3 லட்சம் ரூபாவாகவும் ஏற்கனவே உள்ள வீட்டை மேம்படுத்தவோ அல்லது மீதமுள்ள பணிகளை முடிக்கவோ இதுவரை வழங்கப்பட்டு வந்த 1 லட்சம் ரூபாயும் 2 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிகள் இம்மாதம் 1ஆம் தேதி முதல் செல்லுபடியாகும் என ஆளுநர் வர்த்தமானி அறிவித்தலையும் அவர் வெளியிட்டுள்ளார்.
விசேட வைத்தியர்களின் கடுமையான பற்றாக்குறையால் பல வைத்தியசாலைகளில் சத்திர சிகிச்சை உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
நாடு முழுவதிலும் உள்ள வைத்தியசாலைகளில் சுமார் 2000 விசேட வைத்தியர்களின் பற்றாக்குறை நிலவுவதாக சுகாதார அமைச்சு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சுகாதார சேவைக்காக அங்கீகரிக்கப்பட்ட விசேட வைத்தியர்களின் எண்ணிக்கை 4000 எனவும் தற்போது 2150 விசேட வைத்தியர்கள் மாத்திரமே இருப்பதாகவும் அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சுகாதார அமைச்சின் கூற்றுப்படி சத்திர சிகிச்சை நிபுணர்கள், குழந்தை நல வைத்தியர்கள், இரத்தம் ஏற்றும் நிபுணர்கள், பாலியல் நோய் வைத்தியர்கள் மற்றும் சத்திர சிகிச்சை நிபுணர்களுக்கு பற்றாக்குறை உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான வைத்தியர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளமையினால் இந்த தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் சுகாதார திணைக்கள அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். வெளிநாடுகளுக்கு செல்லும் விசேட வைத்தியர்கள் நாடு திரும்ப மாட்டார்கள் எனவும் அவர்களை நாட்டில் தக்க வைப்பதற்கான முறையான வேலை திட்டம் எதுவும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக போலீசாரால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் குறித்த நபர்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் அரசாங்கத்தினால் பறிமுதல் செய்யப்படும் எனவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். யுக்திய நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தொடர்பான பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விசாரணை நடவடிக்கையின் போது வெளிநாடுகளிலிருந்து போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டவர்களின் பெயர்கள் மற்றும் இருப்பிடங்கள் தொடர்பான தகவல்களும் வெளியாகியுள்ளன. இத்தகவல்கள் அனைத்தும் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட உள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர்.
எந்தவொரு அரசியல் கட்சி தன் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொண்டாலும் அதனை எதிர்கொள்ள தயார் என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் இதற்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பான அறிவித்தல் ஒழுக்காற்று சபைக்கு அனுப்பப்பட்டதாகவும் ஒழுக்காற்று சபையின் அறிக்கை தற்போது கட்சிக்கு கிடைத்துள்ளதாகவும் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அத்தோடு விஜயதாச ராஜபக்ஷ இவ்வாறான செயல்பாடுகள் கட்சியின் அரசியலமைப்பை மீறும் செயலாகும் என ஒழுக்காற்று சபை சுட்டிக்காட்டியுள்ளதாக சாகர காரியவசம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞனை மோதிவிட்டு தப்பியோடிய வைத்தியர் ஒருவரின் காரை கல்முனை தலைமையக போலீசாரினால் மீட்டுள்ளதுடன் வைத்தியரும் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் காயமடைந்த இளைஞன் கல்முனை அஸ்டப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதேவேளை விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற வெள்ளை நிற கார் அதே வைத்தியசாலை வளாகத்தில் தரித்து நின்ற நிலையில் கல்முனை தலைமையக போக்குவரத்து போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது.
மேலும் காரை செலுத்தி சென்ற வைத்தியரும் கைது செய்யப்பட்டு கல்முனை தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இவ்வாறு கைதான வைத்தியர் என கூறப்படும் நபரிடம் போலீசார் வாக்குமூலத்தை பெற்று வருவதுடன் விரிவான விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர். அத்துடன் காரினை செலுத்திய வைத்தியருக்கு வாகன சாரதி அனுமதி பத்திரம் இல்லை எனவும் குடிபோதையில் காரினை செலுத்தி வந்துள்ளதாகவும் விபத்தை நேரில் பார்த்தவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் காயமடைந்த இளைஞன் செலுத்தி சென்ற மோட்டார் சைக்கிளும் சேதமடைந்த நிலையில் கல்முனை போலீஸ் நிலையத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது.
மக்களுக்கான சகல வசதிகளுடன் கூடிய புதிய நகரத்தை உருவாக்குவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி பணிமனையின் பிரதானி சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் பழைய சுற்று நிறுவனங்களுக்கு அப்பாற்பட்டு புதிய சுற்று நிறுவனங்களின் பிரகாரம் செயல்படுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். வெள்ளத்தை கட்டுப்படுத்தும் வகையில் அனுமதியற்ற நிர்மாண நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கு அமைச்சரவையின் உத்தரவை பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கமைய களனி ஆற்றின் இரு கரைகளிலும் உள்ள மக்களுக்காக புதிய நகரத்தை உருவாக்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதற்காக மருத்துவமனைகள், பாடசாலைகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் என அனைத்து வசதிகளுடன் கூடிய நகரத்தை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. எனவே புதிய நகரத்தை உருவாக்குவது குறித்து இப்பகுதி மக்களுடன் கலந்துரையாடி எதிர்கால செயல்பாடுகளை நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் இத்திட்டம் வெற்றியடையும் எனவும் இதுபோன்ற வெள்ளப்பெருக்கு மீண்டும் ஏற்படாமல் இருக்க தகுந்த திட்டம் குறித்து ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார்.
கொழும்பு கண்டி பிரதான வீதியின் கீழ் கடுகண்ணாவ பகுதி போக்குவரத்துக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. எனினும் வாகன சாரதிகள் அவதானத்துடன் செயற்படுமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் கோரியுள்ளது. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் கீழ் கடுகண்ணாவ பகுதி நேற்றிரவு 7:30 மணி முதல் இன்று காலை 6:45 மணி வரை தற்காலிகமாக மூடப்பட்டது. மழையுடனான வானிலையுடன் கீழ் கடுகண்ணாவ பிரதேசத்தில் வீதியின் இருபுறங்களிலும் உள்ள ஆபத்தான மரங்கள், பாறை பாகங்களை அகற்றுவதற்காக நேற்று குறித்த வீதி மூடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நுகர்வோர் அதிகார சபையில் விசாரணை அதிகாரிகளுக்காக ஏற்பட்டுள்ள வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நுகர்வோர் அதிகார சபையில் நாடு முழுவதும் 277 பேர் மாத்திரமே காணப்படுவதாகவும் அத்தொகை போதுமானது அல்ல எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். எரிபொருள் உட்பட பொருட்களின் விலை குறைவடைந்து காணப்படுவதுடன் அதன் பலன் நுகர்வோருக்கு கிடைக்காமையை சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் சுமித் உடுக்கும்பொர வாய்மொழி மூலமாக கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு சுட்டிக்காட்டினார். நுகர்வோர் சட்டம் 20 வருடங்களாக திருத்தப்படவில்லை எனவும் தற்போது காணப்படும் சட்டத்தை மாற்றியமைத்து அமைச்சரவை அனுமதியை பெற்றுக் கொள்வதற்கு சட்டம் அதிபருக்கு தற்போது அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெளிவுபடுத்தினார். கேகாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொழும்பு கண்டி பிரதான வீதி மங்களகம பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் காயமடைந்துள்ளதாக கேகாலை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த லொரி ஒன்று எதிர் திசையில் பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்றுடன் மோதியதில் நேற்று முன்தினம் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது முச்சக்கர வண்டி சாரதியும் முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவரும் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த பெண் கேகாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ரம்புக்கனை பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயதுடைய பெண் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இதற்கிடையில் விபத்தில் உயிரிழந்த யுவதியின் நாயும் உயிரிழந்ததாக தெரிய வருகிறது. குறித்த யுவதி ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் மாணவி எனவும் இன்னும் சில நாட்களில் தனது பட்டப்படிப்பை முடிக்க தயாராக இருந்தார் எனவும் கூறப்படுகிறது. உயிரிழந்தவரது சடலம் ஹேகாலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து லோரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஹேகாலை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஹண்டி கெல்லாப்போக்கு மடுல்கலை பகுதியைச் சேர்ந்த பாடசாலை மாணவியொருவர் கடந்த 2 நாட்களாக காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹண்டி ரெலிகேஸ் மடுல்கலை பிரதேசத்தில் வசிக்கும் ஹரிவதனி என்ற உயர்தர மாணவியே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை முதல் காணாமல் போயுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவரது சகோதரி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த மாணவி தொடர்பில் தகவல் தெரிந்தவர்கள் 781713389 என்ற இலக்கத்திற்கு அறிவிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் KP2 என்ற புதிய கோவிட் மாறுபாடு பரவ ஆரம்பித்துள்ளதாக அந்த நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. கோடை மாதங்கள் முழுவதும் இந்த கோவிட் மாறுபாடு காணப்படலாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கோவிட் மாறுபாடு வேகமாக பரவி வருவதாகவும் இது தொடர்பில் மக்கள் அச்சமடைய தேவையில்லை எனவும் அந்த நாட்டு அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் புதிய கோவிட் மாறுபாடு அதன் தீவிர போக்கை இன்னும் வெளிப்படுத்தவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.